வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவந்தாதி. ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் நாற்பதையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். மரித்து மடநெஞ்சே வாயாலும் சொல்லி குறித்து தொழும் தொண்டர் பாதம் குறித்தொருவர் கொள்ளாத திங்கள் குறுங்கண்ணி கொண்டார் மாட்டுள்ளதார் கூட்டம் ஒருவு. இந்த பாடலின் பொருள், திங்களும் கொன்றை மாலையை அணிந்த இறைவனை முன்னே நெஞ்சால் நினைத்து மீள வாயாலும் வாழ்த்தி பின் மெய்யாலும் வணங்குகின்ற தொண்டர் பாதத்தை சேர் என் நெஞ்சே, அப்படி அல்லாதார் கூட்டத்தை நீக்கிவிடு என்று பாடுகின்றார் காரைக்கால்.